எல்லா புகழும் இறைவனுக்கே. அத்தகைய இறைவனை வணங்கி பிறந்து சிறந்த மொழிகளுக்கு நடுவே சிறந்தே பிறந்த எம் தாய்மொழியான தமிழ்மொழியை வாழ்த்தி தங்கத் தாரகை புரட்சித் தலைவி மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று வாழ் வாழ்வாங்கு வாழ்ந்த அம்மா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தின விழாவில் நடைபெறும் இந்த காணொளி போட்டியின் வாயிலாக என் உடன் பிறவா சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி பதினாறு புரட்சித் தலைவரின் பாதையை தொடர்ந்து புரட்சித் தலைவி என்ற பெயர் பெற்று புரட்சிகரமான ஆட்சி நடத்தி புரட்சித் தலைவரின் அருகிலேயே நிரந்தர உறக்கத்துக்கு தயாராகி மக்கள் திரளை இமை நோக்காதவாறு மூடிய விழிகள் கண்டு கலங்கிய நாள் இந்நாள். இந்நாளில் மாண்புமிகு அம்மா அவர்களின் பொற்கால ஆட்சியில் நிகழ்த்திட்ட சாதனைகளின் ஒரு சில தொகுப்புகளை இந்த காணொளியின் வாயிலாக பகிர்ந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு முதற்கண் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அன்புள்ள அம்மா, உன் ஆட்சிக்கு இனி நிகர் ஆற்றமில்லை. அன்புள்ள அம்மா, உன் ஆட்சிக்கு இனி மாற்றமில்லை. உன் நற்செயலுக்கு சொல்ல சாட்சியும் கணக்கில்லை. உனக்கு வகுத்ததோ இரட்டை இலை, நீ தமிழகம் பெற்றெடுத்த பெண் பிள்ளை. எதையும் நீ சொல்லவில்லை பேருக்காக, எத்துணை நல் திட்டங்களை வகுத்தாய் நம் ஊருக்காக. ஆம், கருவறை முதல் கல்லறை வரை அத்துணை நலத்திட்டங்கள். அதிலும் குறிப்பாக பெண் முன்னேற்றத்திற்காக எத்துணை நலத்திட்டங்கள். பெண் சிசு கொலையை தடுப்பதற்காக தொட்டில் குழந்தை திட்டம், மகப்பேறு உதவித்தொகை பதினெட்டாயிரம் ரூபாய், திருமண உதவித்தொகை ஐம்பதாயிரம் ரூபாய், தாலிக்கு எட்டு கிராம் தங்கம் பட்டப்படிப்பு படித்த பெண்களுக்கு, பத்தாம் வகுப்பு படித்த பெண்களுக்கு தாலிக்கு எட்டு கிராம் தங்கம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். இன்னும் அம்மா குழந்தை நல பெட்டகம், பதினாறு வகையான குழந்தை பராமரிப்பு பொருட்கள் அடங்கிய அம்மா குழந்தை நல பெட்டகம், மகளிர் மகளிர் சுய உதவி குழுக்கள், அம்மா இ சேவை மையம், மாணவர்களுக்காக அம்மா இலவச மடிக்கணினி, இன்னும் அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் அம்மா குடிநீர், அம்மா உணவகம், அம்மா சிமெண்ட், அம்மா உப்பு, ரேஷன் கடை மூலமாக மாதம் இருபது கிலோ விலையில்லாத அரிசி, தாய்மார்களுக்காக விலையில்லாத மிக்சி, கிரைண்டர், டேபிள் ஃபேன், தாய்மார்கள் பாலூட்டுவதற்காக அனைத்து பேருந்து நிலையங்களிலும் பாலூட்டும் அறை அமைத்து தந்தவர். கிராமப்புறங்களின் நலவாழ்வுக்காக அவர்களின் மேம்பாட்டுக்காக விலையில்லா நான்கு ஆடுகள் மற்றும் ஒரு கறவை பசு மாடு, இன்னும் குடியிருக்க அம்மா பசுமை இல்ல திட்டம், இன்னும் எத்துணை திட்டங்கள். மாணவர்களின் நலனிலும் சரி, பொதுமக்களின் நலனிலும் சரி, இன்னும் வளரிளம் குழந்தைகளுக்காக இலவச சானிட்டரி நாப்கின், இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களின் பெயரில் டெபாசிட் செய்ய பணம், இன்னும் எத்துணை, ஒன்றா இரண்டா சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை திட்டங்களும் முத்தாய்ப்பான திட்டங்கள், முத்தான திட்டங்கள். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியவர்கள். இலவச வேஷ்டி சேலை, பொங்கல் பரிசு திட்டம் என்று இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட மாண்புமிகு அம்மா அவர்களின் புகழ் அன்றும் இன்றும் என்றும் நிலைத்திருக்கும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.